மாட்டுக்கறி சாப்பிடுவாங்களாம். ஆனா மாட்டோட சிறுநீரை விஞ்ஞான பூர்வமாக அது பாடப்படுத்தப்பட்டு விஞ்ஞான பூர்வமாக ஆராய்ச்சிக்கு உட்பட்டு அது மருந்தாக எடுத்துக்கொள்ளணும்னு உடனே அரசியல் கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். மாட்டுச்சாணம் பூவப்பட்ட பூசப்பட்ட நாம் முற்றங்களை நாம் பார்த்திருக்கிறோம். மார்கழியில் மாட்டுச்சாணத்தில் தான் நாம பூசணி பூவை வைத்து நாம் அலங்கரிக்கிறோம். ஆக மாட்டுச்சாணத்தை நீங்கள் பூசும் பொழுது அந்த மாட்டின் அமிர்த நீர் என்று அதற்கு பெயர். அப்படி என்றால் உயிருக்கான நீர் என்று பெயர். உடனே வந்து என்ன ராஜினாமா செய்யணும் சொல்ல முடியாது, ஏன்னா அலோபதி டாக்டர். அலோபதி டாக்டர் கோமியத்தை பத்தி பேசுறேன்னா விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்றால் அதை பற்றி நான் பேச மாட்டேன். உண்மையிலேயே நல்லதை தமிழகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோவின் சிறுநீர் கோமியம் என்றது விஞ்ஞான பூர்வமாக அது அமிர்த நீர் என்று ஆயுர்வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் உடனே நீங்கள் குதி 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 என்று குதிப்பீர்கள். என் உணவு என் உரிமைன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்தில் என் மருந்து என் உரிமை என்று சொன்னா உடனே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் நான் குடிப்பது என் உரிமை. அதாவது இவங்களுக்கு கோமியம் குடிக்கிறதுல பிரச்சனை இல்லை, டாஸ்மாக் குடிக்கிறது குறைஞ்சு போயிடுமோன்னு ஒரு பயம் வேற வந்திருக்கும். அதனால இதை குடிச்சிட்டு அதை குடிக்காம விட்டாங்களே எல்லாம் சரியாயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு. அக்கா சௌமியா வந்து வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு தெரியாது, நான் வெஜிடேரியன். ஆனா பேசுறது ஃபுல்லா வெஜிடேரியனா நிறுத்திட்டீங்க. ஆனா நான் ஒரு நான் வெஜிடேரியன், அதனால ஸ்ட்ராங் நான் வெஜிடேரியன். பாராளுமன்ற உறுப்பினரை மட்டும் இழக்கவில்லை, தமிழகம் ஒரு நல்ல ரயில்வே அமைச்சரையும் இழந்து விட்டது. ஆனா இன்னைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது நாற்பதுன்னு சொல்லிட்டு போய் மக்களை சந்திக்காதவர்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல இருபத்தி நான்கு மணி நேரமும் கரண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க மீட்டிங் நடக்கும்போது கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களே அப்படின்னு உடனே முதலமைச்சர் கேட்பார், எங்க நடந்தது? ரயில் பவன்ல நடந்தது. ஓ, அப்ப மத்திய அமைச்சர் மேல அந்த பழிய போட்டுருவோம், தமிழக அமைச்சருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல. ஜெயிலுக்கு அமைச்சர் இருப்பாரு, வெயில்ல வந்து அமைச்சர் இருப்பாரு, ஆனா ரயிலுக்கு அமைச்சர் கிடையாது. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. தமிழகம் இரண்டு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களை இழந்து விட்டது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு சகோதரி சௌமியா அவர்கள் பேசும்போது நான் ஒண்ணு நினைச்சேன்னா, பாராளுமன்ற உறுப்பினரை மட்டும் இழக்கவில்லை, தமிழகம் ஒரு நல்ல ரயில்வே அமைச்சரையும் இழந்து விட்டது. அந்த அளவிற்கு மிக அழகாக ரயில்வே திட்டங்களை பற்றி மிக அழகாக அவர்கள் எடுத்து கூறினார்கள். அதனால இப்போ இழப்பு யாருக்கு என்று தமிழக மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் மக்களை சந்தித்து மக்களுக்காக போராடும் பொழுதுதான் நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்க முடியும். ஆனா இன்னைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது நாற்பதுன்னு சொல்லிட்டு போய் மக்களை சந்திக்காதவர்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதனாலதான் நான் போராட போனாலும் கைது செய்யப்படுகிறேன், சௌமியா போராட போனாலும் கைது செய்யப்படுகிறார்கள். ஏனென்றால் உண்மை மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக. ஆக உண்மையை தெரிய வைப்பதற்கு மரியாதைக்குரிய சகோதரர் குப்பன் அவர்கள் இன்று ஒரு நல்ல ஏற்பாடை செய்திருக்கிறார். அவருக்கு முதலில் எனது பாராட்டுகள்.
அப்போ நான் வந்து இதுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், எப்பவுமே புத்தகம் படிக்காம நான் ஒரு புத்தக விழாவுக்கு போறதில்லை. அதனால என்னோட உதவியாளர்கிட்ட கேட்டேன், புத்தகம் எங்கப்பா வாங்கி கொடுத்தா தானே படிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னேன். புத்தகம் வந்த உடனே எனது கணவர் டாக்டர் சவுந்தரராஜன் கேட்டாங்க, ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸ்னு போட்டிருக்கு, நீ ஒரு பொலிட்டிக்கல் ஹீட் எக்ஸ்சேஞ்சர்கிட்ட போய் பிசிக்ஸ் ஹீட் எக்ஸ்சேஞ்சில் கொண்டு கொடுத்தா என்ன பண்ணுவ நீ அப்படின்னு. அதுக்கு சௌமியா அழகா ஒரு பதில் சொன்னாங்க, படித்து விட்டு வரவில்லை, நாங்கள் பார்த்து விட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு. ஏன்னா அந்த புத்தகத்தை பார்த்தாலே போதும், பார்த்தாலே பசி தீரும் அப்படின்ற மாதிரி பார்த்தாலே அறிவு பெற்றுவிடும் என்ற அளவிற்கு மூணு புத்தகங்களை அதுவும் பத்துக்கு பத்து அடியில உட்கார்ந்து எழுதுனேன்னு சொல்றாரு அவரு. ஆக இது பல பேருக்கு பாடமாக அமையும். ஆக அப்படிப்பட்ட இந்த புத்தகங்களை பார்த்து நாங்கள் சொல்லும் அளவிற்கு நல்ல ஒரு புத்தகத்தை இங்கே நல்ல மூன்று புத்தகங்களை அறிமுகம் செய்த மரியாதைக்குரிய குப்பன் அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தான் பணிபுரிந்த துறையில் இருந்து கற்றுக்கொண்டு அதை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது மிகவும் அரிதிலும் அரிது. அப்பா ரிட்டையர் ஆயிட்டப்பா, பென்ஷன் வருதுப்பா, நான் ஹாயா படுத்து தூங்கலான்னு அவர் நினைக்கல. அனுபவத்தை அவர் புத்தகங்களாக மாற்றி நம்ம நாட்டு மாணவர்கள் மட்டுமல்ல, அமெரிக்க மாணவர்கள், சீனா மாணவர்கள் கூட படிக்கும் அளவிற்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, அதாவது அக்கா சௌமியா வந்து வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு தெரியாது, நான் வெஜிடேரியன். ஆனால் பேசுகிற ஃபுல்லாக வெஜிடேரியனா நிறுத்திட்டீங்க. ஆனால் நான் ஒரு நான் வெஜிடேரியன், அதனால ஸ்ட்ராங் நான் வெஜிடேரியன். ஆனால் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது கரண்ட் போச்சு. தமிழகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் நாங்கள் மின்சாரம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். எப்பொழுதும் மின்சாரம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் பாங்க. ஆனா மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் வந்து லேண்ட் ஆகும்போது மின்சாரம் தடைப்பட்டு போயிடும். அதே மாதிரி இங்க நானும் சகோதரி சௌமியா அவர்களும் இங்க உட்கார்ந்து இருக்கும் போது மின்சாரம் தடைப்பட்டது. நாங்க வாரிசு இல்லாத வாரிசு, அதையும் நான் இங்க சொல்லிக் கொள்கிறேன். அவங்க அப்பா கட்சியில அவங்க இல்லை, எங்க அப்பா கட்சியில நான் இல்லை. அதனால்தான் அவர் சொல்லும் போது அவங்க அப்பா லெஜிஸ்லேச்சர், இவங்க எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லும் போது இன்னொன்னே சொல்லியிருக்கணும், அவங்க அப்பா காங்கிரஸ், இவங்க பிஜேபி அப்படின்னு சொன்னா, ஏன்னா அப்பா வழியில் வராமல் அப்பா கேட்ட பேக்கா கேட்காமே பெரிய ஆளா வர முடியுன்றதுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒரு எக்ஸாம்பிள். அவங்க கேட்கறாங்கன்னு தெரியாது, கேட்டு அவங்க பெரிய ஆளா. நான் எங்க அப்பா பேச்ச கேட்கல. ஆனாலும் அவர் சொன்னார், இன்னாரின் மகள். நான் அடிக்கடி ஒன்று சொல்வதுண்டு, மருத்துவம் தானே படித்திருக்கிறீர்கள், தமிழ் நன்றாக பேசுகிறீர்களே, தமிழ் கற்றதனால் தமிழ் பேசுகிறீர்களா என்று என்னை கேட்பார்கள். இல்லை, தமிழ் என்னை பெற்றதனால் நான் தமிழ் பேசுகிறேன்னு சொல்லுவேன். அதனால்தான் அவங்க மதுவிலக்கை பற்றி சொல்லும் பொழுது கூட எனது அப்பாவை அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் இருக்குன்னு சொல்றாங்களே, திடீர்னு கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் உடனே ஒரு கமெண்ட் அடிச்சேன். தமிழ்நாட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் மின்சாரம் இருக்கிறது என்று மின்துறை அமைச்சரும் சொல்கிறார், முதலமைச்சரும் சொல்கிறார். வாங்க நாம ரெண்டு பேரும் வந்த உடனே நீங்க ரயில்வேல என்னெல்லாம் நீங்க சாதிச்சீங்கன்னு சொன்ன உடனே அதை பொறுக்காமல் இங்கே கரண்ட் கட் ஆகி விட்டது அப்படின்னு நான் சொன்னேன். உடனே இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் வரும். என்னன்னா உடனே போய் முதலமைச்சர்கிட்ட சொல்லுவாங்க, இதை மாதிரி பிஜேபிலையும் பாமகவிலையும் கமெண்ட் அடிச்சாங்க, தமிழ்நாட்டுல இருபத்தி நான்கு மணி நேரமும் கரண்ட் இருக்குன்னு சொன்னாங்க, ஆனா அவங்க மீட்டிங் நடக்கும்போது கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களே அப்படின்னு உடனே முதலமைச்சர் கேட்பார், எங்க நடந்தது? ரயில் பவன்ல நடந்தது. ஓ, அப்ப மத்திய அமைச்சர் மீது அந்த பழிய போட்டுருவோம், தமிழக அமைச்சருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, மத்திய அமைச்சர் மீது அமைச்சர் மீது நம்ம பழிய போட்டுருவோம், நல்ல வேளை எந்த இடத்துல நடந்ததுன்னு சொன்னீங்கன்னு சொல்லுவார். ஆக இதுதான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னை போன்றவர்கள், சகோதரி சௌமியா போன்றவர்கள் எல்லாம் மக்களோடு மக்களாக இணைந்து அவர்களோடு பழகி அவர்களுக்காக நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது எங்களை போன்றவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்படாதது என்பது எங்களுக்கும் கவலைதான், மக்களுக்கும் கவலைதான். அது மட்டுமல்ல, குப்பன் அவர்கள், அது மரியாதைக்குரிய சௌமியா அவர்கள் ரொம்ப அழகாக ரயில்வே அமைச்சர் அமைச்சரவையாக அவர்கள் ரயில்வே அமைச்சராக இருந்த போது மிக அழகாக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது என்று சொன்னார்கள். இன்று நான் பெருமையாக கருவது வந்தே பாரத் ரயில். நான் கனடாவில் படிக்கும் பொழுது வந்தே பாரத் ரயில் போன்ற ரயில்களை பார்த்துவிட்டு இதை போல ரயில்கள் நம் நாட்டிற்கு வருமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த காலத்தில் கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலியிலிருந்து கூட வந்தே பாரத் ரயில் நமக்கு வருகிறது என்று மாபெரும் திட்டத்தை கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் ரயில்வே அமைச்சர் அவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஹைதராபாத்துக்கு வரும்போதுதான் நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். எப்ப பார்த்தாலும் southern part part of the Tamil Nadu is ignored. So எங்களுக்கு கன்னியாகுமரியிலிருந்தும் நெல்லையிலிருந்தும் எங்களுக்கு வந்தே பாரத் வேணும் என்று சொன்னவுடன் நெல்லையிலிருந்து வந்தே பாரத் வரும்பொழுது சிறப்பு அழைப்பாளராக நான் அந்த ரயிலிலேயே பயணம் செய்தேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் இன்னொன்று இங்க ரயில்வே இடமாக இருப்பதனால் நான் சொல்கிறேன், அவர் ரயில்வே ஊழியராக இருந்ததனால் சொல்கிறேன். கேரளால இப்போ ரயில் பயணீட்டாளர்கள் சங்கத்தை சார்ந்தவர்களும் சில பேரும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். என்ன என்றால் கேரளால ஆயிரம் கிலோமீட்டர் தான் ரயில் ரயில்வே ட்ராக், ஆனா நம்ம தமிழ்நாட்டுல மூவாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டருக்கு மேல. ஆனா கேரளால ஒரு ரயில்வே அமைச்சர் இருக்கிறார், ஸ்டேட்டுக்கு ரயில்வே அமைச்சர் இருக்கிறார். ஆனா தமிழ்நாட்டுல ஜெயிலுக்கு ரயில்வே அமைச்சர் இருப்பாரு, பெயில்ல வந்தா ரயில் ஜெயிலுக்கு அமைச்சர் இருப்பாரு, பெயில்ல வந்து அமைச்சர் இருப்பாரு, ஆனா ரயிலுக்கு அமைச்சர் கிடையாது. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. ஆக என்னை இப்ப சமீபத்துல கூட மத்திய அமைச்சர் சொன்னதை ஒரு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. ஆக தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு ரயில்வே அமைச்சர் இருந்தால் இன்னும் ரயில்வே திட்டங்களை மத்திய ரயில்வே அமைச்சரோடு சேர்ந்து அவர்களோடு இணைந்து நீங்கள் தமிழகத்திற்கு என்று ரயில்வே திட்டங்களை கொண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும். அதனால் நீங்க ஜெயில இருக்கும் போதே ஒருத்தருக்கு ஜெயில் அமைச்சரா, ஜெயில் தான் துறை, அந்த துறை இல்லாத அமைச்சர்னா ஜெயில இருக்கும்போது ஜெயில் துறை அமைச்சரா இருந்தார். அப்புறம் பெயில வந்த அப்புறம் பெயில் அமைச்சரா மாறினார். ஆக தமிழகத்தில் ஜெயிலுக்கு அமைச்சர், அதே அமைச்சர் பெயிலுக்கு அமைச்சர் என்று இருக்கும்போது ரயிலுக்கும் ஒரு அமைச்சர் தமிழகத்தில் இருந்தால் நல்ல திட்டங்களை தமிழக மக்கள் கிடைப்பார்கள், தமிழக மக்களுக்கு கிடைக்கும் என்ற கோரிக்கையை ரயில் பயணிகள் சார்பாக நான் இங்கே வைக்கிறேன். ஏனென்றால் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நல்ல கருத்துக்கள் வந்தால் அதை எதிர்கருத்துக்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக. இன்னொன்று, இங்கே மரியாதைக்குரிய குப்பன் அவர்கள் மிக நன்றி உணர்ச்சியோடு, அவங்க சகோதரிகள்லாம் பின்னால் இருந்தாங்க, அவர்களை உறிஞ்சி நான் வளர்ந்தேன்னு சொன்னார். எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? அது பெரிய வார்த்தை. நான் இன்னைக்கு இவ்வளவு இருக்கிறேன்னா என் சகோதரிகள் செய்த தியாகம், அவர்களை உறிஞ்சி நான் வளர்ந்தேன் என்று சொல்லும்போது அந்த சகோதரிகள்லாம் எந்திரு எந்திரித்து கும்பிட்டார்கள் பாருங்கள். இதுதான் நம்ம இந்திய பண்பாடு. அவங்க சகோதரர் அங்கே உட்கார்ந்து புத்தகம் எழுதியவராக உட்கார்ந்திருப்பதை பார்த்து நீங்கள் எல்லாம் இப்படி ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் பாருங்கள். இதை பார்த்து நான் ரொம்ப ஆனந்தப்பட்டேன். அதனால் அவருக்கு எனது வாழ்த்துகள். அதே மாதிரி அவருக்கு திரு சதீஷ்குமாராக இருக்கட்டும், நாராயணன், குணசேகர், வெங்கட்ராமன், சம்பத்குமார், உதயகுமார், அவரோட மகன் பிரவீன் போன்றவர்கள் எல்லாம் உறுதுணையாக இந்த புத்தகத்திற்கு இருந்திருக்கிறார்கள். புத்தகம் எழுதுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நான் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு போனேன். அப்போ ஒருத்தர் கேட்டார், பேச்சாளராக இருக்கிறது சுலபமா எழுத்தாளரா இருக்கிறது சுலபமான்னு கேட்டார். உடனே அவரு சொன்னாரு, எழுத்தாளரா இருக்கிறது தான் சுலபம்னாரு. ஏங்க அப்படின்னு, இல்ல அழுகுன தக்காளி முட்டைலாம் மேல வந்து விழாது, ஆனா பேச்சாளரா இருந்தா பிடிக்கலன்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இன்னொரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு நான் போனேன். அந்த புத்தக வெளியீட்டு விழா புத்தகம் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால என்ன சொன்னாங்கன்னா, இந்த புத்தகம் மிக நன்றாக இருக்கிறது. பேசுறவர் சொல்றாரு, வாசகர்கள்லாம் எதிரில் உட்கார்ந்து இருக்காங்க. பேசுறவர் சொல்றாரு, இந்த புத்தகம் எழுதுறவர் சொல்றாரு, இந்த புத்தகத்தை நான் பத்து மாதமாக எழுதினேன். ஒரு பிரசவத்தை பிரசவிப்பதை போல, ஒரு குழந்தை பிறப்பதை போல நான் பிரசவித்தேன். அதனால இந்த புத்தகம் ஒரு குழந்தையை போல நான் பெற்றெடுத்தேன்னு சொன்னாரு. அந்த புத்தகத்தை படிச்சவர், இந்த புத்தகம் இல்ல, அந்த புத்தகத்தை படிச்சவர் எதிரிலன்னு சொன்னாரு, போதும் போதும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்க, போதும் போதும் அப்படின்னாரு. அந்த புத்தகம் அப்படி இருந்தது. ஆக இங்க உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடே தேவையில்லை. எத்தனை புத்தக பிள்ளைகளை வேண்டுமானாலும் நீங்கள் பெற்றெடுங்கள். ஏனென்றால் இது உங்களுக்கு இந்தியாவின் பெருமையை மற்ற நாடுகளில் பெற்றுத் தருகிறது என்பது.
ரொம்ப கஷ்டங்க எழுத. ஏன்னா நான் எழுத்தாளர் தான் உட்கார்ந்து எழுதுவேன், நைட் எழுதுவேன், அதுக்குள்ள பதினஞ்சு ஃபோன் வரும், நாலு பேஜ் எழுத நினைச்சு ரெண்டு பேஜ் எழுதோட முடிஞ்சு போயிடும். ஆனா உட்கார்ந்து புத்தகத்தை எழுதி அவருக்கு அதுவும் அந்த கேட் டிராயிங்லாம் போடுறதுலாம் எவ்வளவு கஷ்டம் நமக்கு தெரியும். அதெல்லாம் உட்கார்ந்து போட்டு பிள்ளைகள், அவரோட பையன் அவருக்கு உதவி செய்திருக்கிறார், அவர்களுக்கு எனது பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து சொத்துல மட்டும் பங்கு கேட்கணும் இல்லாம அப்பாவோட அறிவாற்றலிலும் பங்கெடுத்துக் கொள்கிறேன் என்று ஒரு தம்பி சொல்லி இருக்கிற பிரவீனா பேரு, அவருக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி மு மேத்தாவை இங்கே சொன்னார் அவரை பற்றி. நான் மு மேத்தா கவிதை என்று எனக்கு ஒன்று பிடிக்கும். என்னன்னா, சில பேரின் கையில் இருக்கும் ரூபாய் நோட்டுகள் கூட பெட்டியில் தங்கி விடுகின்றன, ஆன் என் கையில் உள்ள சில்லறைகளுக்கு கூட சிறகு முளைத்து விடுகிறது அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார். சின்ன விஷயம்னாலும் நான் சிறகு முளைச்சு பறந்து கொண்டே இருப்பேன். ஆனா சில பேர் கத்த கத்தையா நோட்டு வச்சிருந்தா கூட அது பெட்டிக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு அவர் பாடுறார். ஆக அப்படிப்பட்ட மு மேத்தா போன்றவர்களை, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் போன்றவர்களை, அவர்களை எல்லாம் அவர் வந்து ஆஹ் நினைவு கூர்ந்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொன்று, ரயில்வே துறை அவர் பணியாற்றுவதற்கு முன்னால் எப்படி இருந்தது, இன்று வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்று நம்ம பேசஞ்சர்ல இருந்து வந்தே பாரதத்துக்கு மாறி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்றார், புல்லட் ட்ரெயின் என்பது ஏதோ ஆடம்பரத்திற்கானது அல்ல, பொருளாதாரத்திற்கானது, சாமானியர்களுக்கானது என்று சொல்லும் அளவிற்கு இந்த பாரத தேசம் வளர்ந்திருக்கிறது. ரயில்வே பத்தி நான் அடிக்கடி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒரு ஜோக் சொல்லுவேன். அதாவது எட்டு மணிக்கு ரயில் வர வேண்டியதுங்க. இன்னைக்கு நாம ஒன் நைன்டி கிலோமீட்டர் பெர் ஹவர்ல ரயில்வே இயங்குகிறது. அப்ப வந்து எட்டு மணிக்கு வர வேண்டிய ரயில், ரயில்வே ஸ்டாண்டர்ட் டைம்னு பேரே இருந்தது. அப்ப நமக்கு எட்டு மணிக்கு ரயில் வந்துருச்சுங்க. எல்லாரும் பத்திரிகை சகோதரர்கள், என் அருமை பத்திரிகை சகோதரர்களாம் இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கும் எனது வணக்கம். எல்லாரும் ஓடி போறாங்க, பேசஞ்சர்ஸ்லாம் போய் மாலை போடுறாங்க. ஏங்கன்னா எட்டு மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் எட்டு மணிக்கு வந்துருச்சு. அதுக்காக இல்லைங்க, நேற்று எட்டு மணிக்கு வர வேண்டிய ட்ரெயினுங்க இது, இன்னைக்கு எட்டு மணிக்கு வந்திருக்கு. அப்படிதான் இருந்தது ரயில்வே துறை, அப்படித்தான் இருந்தது. ஆனால் அதை சுறுசுறுப்பாக்கி விரைவுபடுத்தி இன்று ஏறக்குறைய இரண்டரை லட்சம் கோடி அளவிற்கு வருமானத்தை பெற்று தருகிறது என்றால் எப்படி ரயில்கள் வேகமாக ஓடுகிறதோ அதே போல தொலைநோக்கு பார்வையுடன் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களின் ஆட்சி வேகமாக நடைபெற்று வருகிறது. வந்தே பாரத் போன்ற ரயில்களில் இன்று எல்லோரும் பயணம் செய்துவிட்டு, நான் இதுல வந்தே பாரத்ல இதை சாப்பிடுறேன், இவ்வளவு சுத்தமா இருக்கு, இவ்வளவு வேகமா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அளவிற்கு ரயில்வே துறை வளர்ந்திருக்கிறது. இன்னும் பல புத்தகங்கள் அதில் படிப்பவர்கள், அதில் பணியாற்றுபவர்கள் இன்னும் அதிக புத்தகங்களை எழுத வேண்டும் என்பது எனது ஆசை. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக் கொள்வது, ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு, அதுவும் இதை போன்ற ஒரு காலை நேரத்தில் இவ்வளவு பேர் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் பாருங்கள், அதுவே அவருக்கு நீங்கள் எல்லாரும் கொடுக்கும் மரியாதை என்று நான் சொல்றேன். ஆனா அரசியல் கட்சிக்காரங்களுக்கு பெரிய ஆட்களை வர வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. அக்கா அவர்களின் பசுமை தாயகத்தை சார்ந்தவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் இன்னொன்று நான் பாராட்டணும், ஜெனிவால ஜெனிவா தானே போனீங்க, ஜெனிவால போய் நமது பசுமையை பற்றியும் பசுமை தாயகத்தை பற்றியும் நம்ம நாட்டில் உள்ள வெப்பமயமாக்குதல் பற்றியும் அவர்கள் மிக அழகாக எடுத்து கூறினார்கள். அதற்கு நான் அவர்களுக்கு எனது பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் தான் சொல்றேன், ஜெனிவால போய் பேசினவங்களுக்கு பார்லிமெண்ட்ல பேச நீங்க வழி கொடுக்கலையே மக்களே, நீங்க கொடுத்திருந்தா என்ன எவ்வளவு நல்ல வாய்ப்புகளை கிடைத்திருக்கும் அப்படின்னு தான். ஏன்னா நாங்க போனா பேசியிருப்போம், இப்போ கூச்சல் போட்டுக் கொண்டிருப்பதை பதிலாக நாங்கள் போனால் உண்மையிலேயே பேசி இருப்போம், மக்களுக்கான நல்லது நடந்திருக்கும் என்பதையும் சொல்லி நான் மரியாதைக்குரிய குப்பன் அவர்களுக்கு நான் ஒன்றை மருத்துவர் என்ற முறையில் நான் சொல்வது, உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த புத்தகங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது நீங்கள் இதை போல தொழில்நுட்பத்தை எழுதுவதற்கு நீங்கள் தேவை. அதனால் நீங்கள் உங்கள் உடல் நலத்தை நன்றாக பார்த்து கொண்டு இன்னும் அதிகமாக எழுதி எங்களை போன்றவர்களை அதிகமாக புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அழைத்து, நாங்க கூட்டணியில இருந்தா கூட அதிகமா சந்திக்க முடியாத நேரத்துல இப்படி அதிகமாக சந்திப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கூட்டணியை இன்னும் பலப்படுத்தி அதற்காக வாய்ப்புகளை ஏற்படுத்தி அதனால் எங்களை போன்றவர்களை இன்னும் இன்னும் பல இன்னும் வேற அரசியல் கட்சி தலைவர்கள் கூட நீங்க கூப்பிடலாம், நான் வேண்டாம்னு சொல்லலை.
பேசிட்டாங்க மைக்கில்.
ஆக கூப்பிட்டு நல்ல ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா சகோதரி சௌமியாவை எப்பவும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது.
நீங்கள் ஓய்
இதை மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது எங்கள் அன்பை நாங்கள் பரிமாறிக்கொள்கிறோம். அதனால் இன்றைய காலகட்டத்தில் இன்னொன்று அவர் ஒன்றை சொன்னார், ஒன்றே ஒன்றை மட்டும் நிறைவு செய்கிறேன். நான் நிறைய பேரும் எல்லாம் வெயிட் பண்ணிட்டீங்க. ரிசர்ச்சுக்கு இது ரொம்ப முக்கியம்னு சொன்னார். ரிசர்ச்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் வந்து மருத்துவராக இருந்து நிறைய ஆராய்ச்சி கட்டுரையிலே ஈடுபட்டவன்.
அனைத்து உரிமை சார்பாகவும், தொழிற்சங்கத்தின் சார்பாகவும், ரிட்டையர்ட் என்னுடைய சார்பாகவும், அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அவர்கள் பிஹெச்டி அவர்களுக்கு இது பொன்னாடை கிருஷ்ண நாராயணன்
அந்த வகையில இன்னைக்கு வந்து ரயிலை பற்றியும் அதுக்குள்ள ஹீட் எக்ஸ்சேஞ்சஸ் பற்றியும் அதுல உள்ள டிரான்ஸ்மிட்டர்ஸ் பற்றியும் இன்று ஆராய்ச்சி செய்ய வேண்டிய நிலையில் தமிழகம் இருப்பதை போலவே தமிழகம் இன்று இன்னொன்றிலும் ஆராய்ச்சி செய்து அவசியமாகிறது.
போதையே. இந்த நிகழ்ச்சியில் யாராவது ஒருத்தர் பெரிய இது கொண்டாத்தலாம் நிர்வாகம்.
கோமியம் வரும்போதுதான் படித்து கொண்டு வந்த மாட்டுக்கறி சாப்பிடுவாங்களாம். ஆனா மாட்டோட சிறுநீரை விஞ்ஞானபூர்வமாக அது பாடம் படுத்தப்பட்டு விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ச்சிக்கு உட்பட்டு அது மருந்தாக எடுத்துக்கொள்ளணும்னு உடனே அரசியல் கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். நான் கேட்கிறேன், சங்க இலக்கியத்தில் கூட மாட்டுச்சாணம் பூவப்பட்ட பூசப்பட்ட நாம் முற்றங்களை நாம் பார்த்திருக்கிறோம். மார்கழியில் மாட்டுச்சாணத்தில் தான் நாம பூசணி பூவை வைத்து நாம் அலங்கரிக்கிறோம். ஆக மாட்டுச்சாணத்தை நீங்கள் பூசும் பொழுது அந்த மாட்டின் அமிர்த நீர் என்று அதற்கு பெயர். அப்படி என்றால் உயிருக்கான நீர் என்று பெயர். உடனே வந்து என்ன ராஜினாமா செய்யணும் சொல்ல முடியாது, ஏன்னா அலோபதி டாக்டர். அலோபதி டாக்டர் கோமியத்தை பத்தி பேசுறேன்னா விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்றால் அதை பற்றி நான் பேச மாட்டேன். ஆக இவர் ஆராய்ச்சி என்று சொன்ன உடனே எனக்கு அது ஞாபகத்திற்கு வந்தது. அதனால உண்மையிலேயே நல்லதை தமிழகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்க மத்திய அரசு திட்டம்னாலும் எடுத்துக்க மாட்டீங்க, இல்லைன்னா உண்மையிலேயே ஆராய்ச்சி செய்து இது நல்லது என்று சொன்னாலும் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணியில மலம் கலந்தால் அது உங்களுக்கு குற்றம் இல்லை. ஆனால் கோவின் சிறுநீர் கோமியம் என்ற இது விஞ்ஞான பூர்வமாக அது அமிர்த நீர் என்று ஆயுர்வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் உடனே நீங்கள் குதி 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 என்று குதிப்பீர்கள். அதனால் இந்த தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களாக இருக்கட்டும், ஹீட் டிரான்ஸ்மிட்டர்ஸாக இருக்கட்டும், என் கோமியம் போன்றவர்களாக இருக்கட்டும், இன்னும் ஆராய்ச்சிகள் செய்து அது நிரூபிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் சயின்ஸுக்கு ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம். அந்த ஆராய்ச்சினால் சில நேரங்களில், அதாவது என் உணவு என் உரிமைன்னு சொல்லுவாங்க, ஆனா அதே நேரத்தில் என் மருந்து என் உரிமை என்று சொன்னால் உடனே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் நான் குடிப்பது என் உரிமை. அதாவது இவங்களுக்கு கோமியம் குடிக்கிறதுல பிரச்சனை இல்லை, டாஸ்மாக் குடிக்கிறது குறைஞ்சு போயிடுமோன்னு ஒரு பயம் வேற வந்திருக்கும். அதனால இதை குடிச்சிட்டு அதை குடிக்காம விட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு. அதனால இன்றைய காலகட்டத்தில் நல்ல புத்தகங்கள் வெளிவர வேண்டும். சகோதரர் குப்பன் போன்றவர்கள் இன்னும் அதிகமாக எழுத வேண்டும். அதுவும் ரயில்வே துறை என்று ஒரு முன்னுதாரண துறையாக முன்னேறி வருகிறது. அன்னைக்கு கூட்ஸ் மாதிரி போய்கொண்டிருந்த துறையெல்லாம் இன்று புல்லட் ட்ரெயின் வேகத்தில் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தலைமையில் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை மக்கள் நாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நல்ல புத்தகத்தை வெளியிட்ட ஒரு மகிழ்வோடு, படிக்க முடியவில்லை என்றாலும் பார்த்த புத்தகத்தை வெளியிட்ட ஒரு மகிழ்வோடு நான் இங்கே இருந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.